Pakistan இந்தியாவுக்கு அறிவிக்கப்படாத முறையில் போரைத் தொடங்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலத்தின் உரி பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் Pakistan ராணுவம் குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு India கடும் பதிலடி வழங்கி வருகிறது. Pakistan வீசிய குண்டுகள் குடியிருப்பு பகுதிகளில் விழுந்த போதிலும், எந்தவிதமான உயிரிழப்பும் நிகழவில்லை என இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுவரை Pakistan ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் குண்டுவீச்சு தாக்குதல்கள் நடத்தியுள்ளது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு படை இந்த தாக்குதல்களில் பலவற்றையும் தடுக்கும் நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. Pakistan ஏவுகணைகள் மட்டுமன்றி, குறைந்த விலையில் உள்ள சிறிய ரக ட்ரோன்களையும் பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்தியாவிடம் S-600 எனும் உயர் திறனுள்ள பாதுகாப்பு கவசம் உள்ளது. ஆனால் சில லட்சங்களில் வாங்கக்கூடிய ட்ரோன்கள் எதிர்ப்பு நடவடிக்கைக்காக கோடிக்கணக்கில் மதிப்புள்ள ஆயுதங்களை பயன்படுத்தும்படி இந்தியாவை கட்டாயமாக்கியுள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கையாக ஜம்மு மற்றும் காஷ்மீரில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா மற்றும் குஜராத் போன்ற மாநிலங்களிலும் சில பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. இது இலக்குகளை பதற்றமுறச் செய்யும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமை அதிகாலை 1 மணி அளவில் பதான்கோட் பகுதியில் Pakistan இராணுவத்தின் போர் விமானம் ஒன்றை India சுட்டு வீழ்த்தியதாக தகவல்கள் உறுதி செய்கின்றன. இதையடுத்து ஜம்முவில் India மற்றும் Pakistan இராணுவத்தினருக்கு இடையில் கடுமையான துப்பாக்கிச்சூடு மற்றும் பீரங்கி தாக்குதல் நடந்து வருகிறது. பீரங்கி குண்டுகளை இடைமறுப்பது சிக்கலானதானால், இது உயிர் மற்றும் சொத்து சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய அபாயத்தை உள்ளடக்கியது. மேலும் இந்திய ராணுவம் Pakistan இன் லாகூர் மற்றும் கராச்சி நகரங்களின் சில பகுதிகளில் தாக்குதல்களை தொடங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.